ஒவ்வொரு ஊழியக்காரனும் எப்படி உருவாகிறான் அப்படின்னா, சபையில இருக்கக்கூடிய விசுவாசி அப்படிங்கிற இடத்துல இருந்து உருவாகிறான். ஸோ பரலோகம் நியமித்திருக்கக்கூடியது இரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொருவனும் அவன் அவனுக்கான ஊழியத்தை வந்து தேடி எடுக்கணும். இங்க டியூட்டி வந்து சமாரியனுக்கு என்னவா இருக்குதுன்னா, சத்திரத்துல கொண்டு போய் சேர்க்கணும். ஓகே, அதே போல தான் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்து எனக்கு கண்ணு தெரியலப்பா, குளத்தை கலக்கும் போது என்னை தள்ளி விடுறதுக்கு ஆளே இல்லை, சரி பொழைச்சு போடா அப்படின்னு பிடிச்சி என்னை தள்ளியாவது விடணும், அதுக்கு கூட ஆள் இல்லப்பான்னு சொல்லும்போது அவர் துப்பி சேருண்டாக்கி கழுவுனதுக்கு அப்புறம் எங்க போய் காமிக்க சொன்னார்? போய் ஆசாரியன் இடத்துல போய் காண்பின்னு சொன்னார். ஸோ ஒரு சுயாதீன ஊழியனா, ஒரு த தற்சார்பு ஊழியனா, தற்சார்பு ஊழிய அமைப்பா IONA வெளியீடுகளுடைய நோக்கம் என்னன்னா, புத்தகங்களை வெளியிடுறோம், புத்தகங்களை டிரான்ஸ்லேட் பண்றோம், வெளியிட்டு அந்த புத்தகங்களை கொண்டு போய் கொடுக்குறோம். அதன் மூலமா தேவன் ஒரு ஆத்மாவை கொண்டு வந்து கொடுக்குறாருன்னா, நாங்கள் கொண்டு வந்து அடைக்க வேண்டிய இடம் இந்த சத்திரம். ஸோ இந்த அட்வென்டிஸ்ட் சபைக்கு கொண்டு வந்து நாங்கள் கொடுக்கணும், செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபைக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். ஸோ இந்த இந்த நோக்கத்துக்காக சபை விசுவாசிகள் சேர்ந்து செய்யக்கூடிய ஊழியத்தினுடைய பேர் தான் IONA வெளியீடுகள்.
இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துக்கள். சகோதரர் Yabesh அவர்கள், அவருடைய சொந்த ஊர் நாகர்கோயில். நம்மளுடைய நாவல்காடு செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபையிலே அவர் ஒரு அங்கத்தினராக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்குள்ளாக வந்திருக்கிறார். உங்களுடைய ஊழியத்தை குறித்து நீங்க கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ஸோ ஊழியத்தை பொறுத்தவரையில் மொத்தம் இரண்டு விதமான ஊழியங்களை வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்று வந்து IONA பப்ளிகேஷன்ஸ் அப்படின்ற பேரில், IONA வெளியீடுகள் அப்படின்ற பேரில் ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் கடைசியில் வந்து ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது ஒரு தனியாளாக சாமி இதுதான் ஊழிய அழைப்பு அப்படின்றத காட்டுறீங்க, செய்கிறதுக்கு பலத்தை கொடுங்கப்பா அப்படின்னு ஜோம் பண்ணிக்கிட்டு நாவல்காடு ஊரில் வச்சு தான் வந்து இந்த ஊழியம் வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இதனுடைய ரொம்ப முக்கியமான வேலை, இப்போ இதனுடைய லைஃப் டைம் கோல் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து டிசைட் பண்ணது வந்து ஸ்பிரிட் ஆஃப் ப்ராஃபஸி புக்ஸ், என்னென்ன புஸ்தகங்களெல்லாம் எலன் ஜி ஒயிட் அம்மையாருடைய புஸ்தகங்கள் இருக்குதோ அத்தனை புத்தகங்களையும் தமிழில் கொண்டுட்டு வரணும் அப்படின்றது தான் வந்து ரொம்ப பிரதானமான நோக்கமாக இருந்துச்சு. இது ஆரம்பித்தது வந்து ரிவ்யூ அண்ட் ஹெரால்டில் வந்து மிஸ்ஸஸ் ஒயிட் வந்து எழுதுறாங்க, the living preacher and the silent messenger are both required for the accomplishment of the great work before us அப்படின்னு வந்து எழுதுறாங்க. நமக்கு முன்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற இந்த மாபெரும் வேலையை செய்து முடிப்பதற்கு ஜீவனுள்ள பிரசங்கியும், அதாவது லிவிங் ப்ரீச்சர், ஜீவனுள்ள பிரசங்கியும் மௌன தூதனும் அவசியமே அப்படின்ற விஷயத்த வந்து அப்போ வந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனுடைய விளைவு தான் இந்த IONA வெளியீடுகளுடைய ஆரம்பம்.
இந்த IONA அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அந்த IONA அப்படின்றதுக்கு விளக்கம் என்னன்னு சொல்லி சொல்ல முடியுங்களா?
எப்படி இந்த பேரை வந்து தேர்ந்தெடுத்தோம், சூஸ் பண்ணோம் அப்படின்ற விஷயத்த வந்து ஷேர் பண்ணணும் வந்து ஆசைப்படுறேன். கிரேட் கான்ட்ரவர்சியில் ரெண்டாவது சாப்டர் வந்து முதலாம் நூற்றாண்டுகளில் நடந்த உபத்திரவத்தை பற்றி பேசும். அதனுடைய கண்டினியூஷன் வந்து தேர்ட் ஃபோர்த் சாப்டர்ஸில் வந்து பேசும்போது வால்டன்சஸை பற்றி எலன் ஒயிட் வந்து பேசிக்கிட்டே வருவாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க IONA அப்படிங்கக்கூடிய கூடிய ஒரு இடத்த பற்றி வந்து பேசுவாங்க. அந்த இடத்துல ஈவன் ரோமன் வந்து ஆர்மி சோல்ஜர்ஸ் கூட போய் அந்த அயோனா அப்படின்ற இடத்துக்குள்ள வந்து போக முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு தேவன் வந்து அவருடைய தூதர்களை அனுப்பி அந்த இடத்த பாதுகாத்தாரு அப்படின்றாங்க. அங்கே வால்டனியர்கள் அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. நூல்களை வந்து வேதாகமத்தை வந்து அவங்க வந்து படிச்சுக்கிட்ட விஷயங்களை பிரதி எடுக்கிறதுக்குரிய அந்த பட்டறை வந்து ஒன்று இருந்துச்சு. சர்ச்சஸ் வந்து இருந்துச்சு, காலனிகள் வந்து இருந்துச்சு. ஸோ வந்து அயோனாவிலிருந்து வரக்கூடிய புஸ்தகங்கள் எப்படி ரோமன் சோல்ஜர்ஸ் வந்து அங்கே வந்து தொட முடியலையோ, அதே போல் சாத்தானுடைய அந்த சோல்ஜர்ஸ் வந்து உங்களை தொட முடியாத உயரமாக இருக்கக்கூடிய பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றத சிம்பாலிக்காக கொண்டு போய் காட்டுறதுக்காக தான் இந்த அயோனா அப்படின்ற பேரை வந்து சூஸ் பண்ணோம். நீங்கள் அதை வால்டன்சஸ் அப்படிங்கக்கூடிய சாப்டரில் வந்து தேர்ட் ஆர் ஃபோர்த் சாப்டரில் வந்து கண்டினியூஷனாக வந்து இதை பற்றி எல்லாம் பேசுவாங்க. புத்தகங்களுக்கு வந்து தேவன் வந்து அம்மையார் மூலமாக கொடுக்கக்கூடிய பேர் வந்து மௌனதூதன். ஸோ அந்த மௌனதூதன் எதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா எது உண்மையான சத்தியமோ அதை கொண்டு போய் சேர்க்கணும். லிவிங் ப்ரீச்சர் வந்து ஜீவனுள்ள பிரசங்கி, ஒரு போதகர் வர்றாரு, நின்று பேசுகிறாரு, வல்லமையாக பேசுகிறாரு, ஒரு வேதாகம ஆசிரியர் வர்றாரு, அவருக்கு தெரிஞ்ச சத்தியங்களை வந்து மிகச் சிறப்பாக வந்து தேவனுடைய ஆவினுடைய வந்து உதவியோட வந்து எடுத்து கொடுக்குறாரு. ஆனால் இந்த வந்து மௌன தூதனுக்கு வந்து அவன் வந்து ஊமை தூதன் கிடையாது. ஆக்சுவலாக அவன் மௌன தூதன், அவனால் பேச முடியும், ஆனால் அவன் பேச மாட்டான். ஏன்னா அவன் மௌனமாக தான் இருந்தாகணும். அதுக்காக the silent messenger of truth, சத்தியத்தின் மௌன தூதன் அப்படிங்கக்கூடிய அந்த டேக் லைன், அந்த ஸ்லோகனை வந்து ஸோ வந்து வச்சுக்கிட்டோம்.
நம்ம செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சர்ச்சில் பேம்ப்ளெட்ஸ் பிரிண்ட் பண்ணுறாங்க, மேகசின்ஸ் வருது, பீரியாடிக்கல்ஸ் வருது, புக்ஸ் வருது. சர்ச்சில் என்ன செய்கிறாங்களோ அதே வேலையை தான் நீங்களும் செய்கிறீங்க. இப்போ இதில் வந்து அதே வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது அதுக்கு வந்து உங்களுடைய தேவை என்னவா இருக்குது ஆக்சுவலாக?
இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இப்போ வந்து ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டை வந்து நான் சொல்ல வந்து விரும்புகிறேன். இப்போ so that will help us to understand so why we are doing that. ஏன்னா நம்ம அட்வென்டிஸ்ட் சர்ச் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டுச்சு அப்படின்றத வந்து நாம் புரிஞ்சுக்க வேண்டியது வந்து ஃபஸ்ட்டு வந்து அவசியம். எப்படின்னா பாஸ்டர்ஸ் வந்து இந்த சர்ச்சஸை வந்து கட்டி கட்டி எழுப்பி எழுப்பி மேலே மேலே கொண்டுட்டு போகிறதுக்கு அவங்களுடைய பங்கு மாத்திரம் இருக்கலை. ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து என்னுடைய இந்த ஆஸ்தான குரு, என்னுடைய இப்போ சின்ன வயசுலேருந்து எனக்கு வேதாகமம் சொல்லி கொடுத்தவர் பாஸ்டர் சார்லஸ் துரை. வந்து என்னுடைய சர்ச் பாஸ்டர். நான் குழந்தையிலேருந்து ஃப்ரண்ட் பெஞ்சில் போய் உட்காந்துருப்பேன். Every Wednesday, every Friday, every Saturday, every Sabbath front பெஞ்சில் போய் உட்காந்துருப்பேன். ஸோ அவங்க சொல்லக்கூடிய போர்டில் எழுதி போட்டு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுப்பாங்க. எல்லாத்தையும் உட்காந்து உன்னிப்பாக வந்து கவனிப்பேன். ஸோ வந்து என்னோட ஊழிய ஆர்வத்தை வந்து பார்த்துட்டு வந்து பாஸ்டர் என்ன பண்ணுவாங்க, வெளியே வந்து மினிஸ்ட்ரிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அதில் ஒரு பார்ட் என்னென்னா, எவ்ரி சாபத் ஆஃப்டர்நூன் வந்து நாவல்காடு சர்ச்சிலேருந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள், ஏன்னா வந்து இந்த வீக்கு வந்து நீங்கள்லாம் போகணும், கஸ்தூரி அம்மா போங்க, ஞானம்மா போங்க, யாபேஸ் வந்து கூட போ அப்படின்னு ஒவ்வொரு குரூப் குரூப்பாக வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. இந்த வீக்கு வந்து இவங்க போகணும், இந்த வீக்கு இவங்க போகணும்னு வந்து பிரித்து கொடுத்துருவாங்க.
ஸோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாங்கள் இந்த குழுவாக சேர்ந்து பாஸ்டரோட சேர்ந்து பக்கத்து ஊருக்கு வந்து ஊழியத்துக்கு ஒவ்வொரு வீடு வீடாக ஏறி இறங்குவோம். போய் இப்போ இது பைபிள் ஸ்டடி கொடுப்பாங்க. இப்படி தான் சத்தியம் இருக்குது, சனிக்கிழமை தான் சரியான ஓய்வு நாள், வந்து அதை கடைப்பிடிச்சாதான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேர முடியும், அதுதான் தேவனுடைய முத்திரை. ஸோ இந்த சத்தியங்களெல்லாம் வந்து தெளிவாக வந்து நாம் சொல்ல சொல்ல அங்கே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு சத்தியம் இவ்வளோ ஆழமானதாக இருக்குதா, நாங்களும் உங்கள் சர்ச்சுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஊர்ல இருந்து எங்கள் ஊருக்கு நடந்து வரணும் அப்படின்னா, ஏன்னா அப்போ அந்த அளவுக்கு பேருந்து வசதி கிடையாது. நடந்து வரணும் அப்படின்னா இப்போ எப்படி என்ன ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் நடக்க வேண்டியது இருக்கும். ஸோ இங்கே நடக்க முடியாது. நடக்க முடியாதுங்கும் போது அவங்க ஊர்லேயே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து அங்கே உட்காந்துட்டு இங்கே இங்கே சர்ச்சில் என்னெல்லாம் நடக்குதோ எல்லாம் அங்கேயும் நடக்கும். சனிக்கிழமை அங்கே இந்த சர்ச்சிலேருந்து யாராவது ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், நாவல்காடு சர்ச்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே போய் அந்த சர்ச் சர்வீஸ் எல்லாம் வந்து நடத்திட்டு வருவார். ஓகே, ஸோ வந்து இது இப்போ இப்படித்தான் வந்து அட்வென்டிஸ்ட் சபை வந்து வளர ஆரம்பிச்சது. அட்வென்டிஸ்ட் சபை அப்படின்றது விசுவாசிகள் ஊழியக்காரர்களாக மாறி ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி புதிய சபைகளை உருவாக்குறதற்கு போதகர் கைட் பண்ணுவார். ஸோ வந்து இதுதான் வந்து செட்டப். இந்த ரோமர் ஏழுல பேசும்போதும் சரி, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரத்தில் பேசும்போதும் சரி, நாம தேவனுடைய ரத்தத்தினால கழுவப்படுறோம். எதுக்காக கழுவப்படுறோம்? ஊழியம் செய்யறதுக்காக. தேவனுடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொருத்தரும் ஆசாரியர்களாகவும் வந்து ராஜாக்களாகவும் ஆவாங்க அப்படின்னு வந்து ஸோ வேதாகமம் வந்து நமக்கு சொல்லுது. ஒவ்வொரு ஊழியக்காரனும் எப்படி உருவாகிறான் அப்படின்னா, சபையில் இருக்கக்கூடிய விசுவாசி அப்படிங்கிற இடத்துல இருந்து உருவாகிறான். ஸோ பரலோகம் நியமித்திருக்கக்கூடியது ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொருவனும் அவன் அவனுக்கான ஊழியத்தை வந்து தேடி எடுக்கணும். சரியா? ஸோ இந்த இந்த கான்செப்டினுடைய இந்த சத்தியத்தினுடைய அடிப்படையில தான் நாவல்காடு சபை விசுவாசியா இருக்கக்கூடிய இந்த யாபேசு அவருடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஊழியம் செய்யறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஒரு அமைப்பு தான் இந்த IONA வெளியீடுகள். இந்த IONA வெளியீடுகளுடைய ஒர்க்கு என்ன அப்படின்றதையும் வந்து I wanted to clarify that. என்ன அப்படின்னா, வேதாகமத்தில் வந்து ஒரு ஓமை ஒன்று இருக்குது, ஒரு சம்பவம் ஒன்று சொல்லுவார். கீழே ஒருத்தன் உளுந்து கிடப்பான். வந்து அவன் வந்து எருசலேம்லேருந்து எரியோவுக்கு வருவான். வரும்போது கள்ளர்களால் வந்து வந்து அடிபட்டு குற்றியரும் கொலையருமா கிடைக்கும்போது காப்பாற்றின சமாரியன் என்ன பண்ணியிருப்பார், ஏதோ அவனுடைய புண்களுக்கு எண்ணெயும் திராட்சை ரசமும் வார்த்து காப்பாற்றினதோடு விட்டுட்டு போயிருக்க மாட்டார், கொண்டு போய் சத்திரத்தில் சேர்ப்பார். ஸோ வந்து இங்கே டியூட்டி வந்து சமாரியனுக்கு என்னவா இருக்குதுன்னா சத்திரத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். ஓகே, அதே போல தான் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்து எனக்கு கண்ணு தெரியலப்பா, குளத்தை கலக்கும் போது என்னை தள்ளி விடுறதுக்கு ஆளே இல்லை, சரி பொழைச்சு போடா அப்படின்னு பிடிச்சி என்னை தள்ளியாவது விடணும், அதுக்கு கூட ஆள் இல்லப்பான்னு சொல்லும்போது அவர் துப்பி சேருண்டாக்கி கழுவுனதுக்கு அப்புறம் எங்கே போய் காமிக்க சொன்னார்? போய் ஆசாரியன் இடத்துல போய் கா காண்பின்னு சொன்னார். ஸோ ஒரு சுயாதீன ஊழியனா, ஒரு த தற்சார்பு ஊழியனா, தற்சார்பு ஊழிய அமைப்பா IONA வெளியீடுகளுடைய நோக்கம் என்னன்னா, புத்தகங்களை வெளியிடுறோம், புத்தகங்களை டிரான்ஸ்லேட் பண்ணுறோம், வெளியிட்டு அந்த புத்தகங்களை கொண்டு போய் கொடுக்குறோம். அதன் மூலமாக தேவன் ஒரு ஆத்மாவை கொண்டு வந்து கொடுக்குறாருன்னா நாங்கள் கொண்டு வந்து அடைக்க வேண்டிய இடம் இந்த சத்திரம்.
ஸோ இந்த அட்வென்டிஸ்ட் சபைக்கு கொண்டு வந்து நான் கொடுக்கணும். செவன்த் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபைக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். ஸோ இந்த இந்த நோக்கத்துக்காக சபை விசுவாசிகள் சேர்ந்து செய்யக்கூடிய ஊழியத்தினுடைய பேர் தான் IONA வெளியீடுகள்.
ஒவ்வொரு சபை அங்கத்தினர்களும் ஊழியர்களாக மாற வேண்டும். அது அயோனாவை போல எல்லாருக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது.
தன்னுடைய ஊழிய அழைப்பு என்னன்றதை புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு சபை அங்கத்தினரும். தேவன் ஏன்னா எஸ்தருக்கு ஒரு ஊழிய அழைப்பு இருந்துச்சு. அவ- வந்து எஸ்தர் படைக்கப்பட்டதோட நோக்கமே அந்த ஒரு நாளுக்காக தான். நான் செத்தாலும் சாகுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் உயிர் போனால் போடுறேன், நான் ராஜா முன்னாடி போய் நிற்பேன். நான் போய் நிற்கலைன்னா யூதா கோத்திரம் அழிஞ்சு போகும். யூதா கோத்திரம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி அதுலேருந்து சிங்கம் வரும்? சிங்கம் வரலன்னா எப்படி பாவ நிவர்த்தி ஆகும்? பாவ நிவர்த்தி ஆகலைன்னா சாத்தான் ஜெயிச்சிருவானே. ஸோ இந்த இப்போ வந்து இந்த நோக்கத்துக்காக ஒரே ஒரு நோக்கத்துக்கு எஸ்தர் படைக்கப்பட்டது போல, நேபுகாத்நேச்சாருக்காகவும் தீர்க்கதரிசன புஸ்தகங்களை எழுதுறதுக்காகவும் தானியேல் படைக்கப்பட்டது போல, இந்த மொத்த உலகத்தையும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக கிறிஸ்து அவதாரம் எடுத்தது போல, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஊழிய அழைப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த அழைப்பை செய்யணுன்றதுக்காக ஒவ்வொரு சபை அங்கத்தினரும் வந்து நிற்கணும். அவங்களுடைய ஊழிய அழைப்புனா என்னன்றதை புரிஞ்சுக்கணும். ஒரு கூட்ட மக்கள், ஒரு கப்பல் நிறைய மக்கள் வந்து மெக்காவுக்கும் மெதினாவுக்கும் வந்து போயிட்டு அவங்களுடைய முஸ்லீம்ஸ் வந்து முஸ்லீம் யாத்ரிகர்கள்னு சொல்லுவோம், இப்போ தி பில்கிரிமர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பில்கிரிமர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கும்போது இவங்களுடைய கப்பலில் அந்த புனித கப்பல்களை தாக்கி தீ வைக்கிறதுக்கு வந்து சொல்கிறாரு. இவங்க வந்து போர்ச்சுகீஸ் சோல்ஜர்ஸ் வந்து தீ வைக்கிறாங்க. தீ வச்சதுக்கப்புறம் அந்த யாத்ரீகர்கள் வந்து ரொம்ப போராடி அந்த தீயை அணைக்கிறாங்க. மறுபடியும் தீ வைக்க சொல்கிறாங்க. அந்த சரித்திரத்தை படிக்கும்போது கத்தோலிக்கத்தினுடைய ஆட்கள் இங்கே வந்து இங்கே ஓய்வு நாள் ஆசரித்து கொண்டிருந்த சனிக்கிழமை ஓய்வு நாளை வந்து ரொம்ப உண்மை உத்தமாக ஆசரித்தவங்களை உபத்திரவப்படுத்தினாங்க. வந்து இங்கே இருந்த சிரியன் மலபார் நசரேனின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, இங்கே இருந்த தோமாவளி கிறிஸ்தவர்களை. அந்த கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்துறதுக்காக கோவாவில் வந்து சித்திரவதை கூடங்களை உருவாக்குனாங்க. அப்போ இருந்த வந்து குருமார்களை வந்து ரொம்ப உபத்திரவப்படுத்தினாங்க. இந்த சரித்திரத்தெல்லாம் படிக்கும்போது எனக்கு உட்கார முடியலை.